வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது டூப்ளிகேட் ஏடிஎம் கார்டு வருதுங்க. இப்போது ஏடிஎம் கார்டு எப்படி வருதுன்னா, நம்ம பேருக்கு நம்ம அட்ரஸுக்கு கரெக்டாக போஸ்ட்டில் வருதுங்க. வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். எந்த பேங்க்காக இருக்கட்டும், இந்தியன் பேங்க்கு, ஸ்டேட் பேங்க், எந்த பேங்க்காக இருக்கட்டுமே, நம்ம அதை அப்ளை பண்ணிட மாட்டோம். நம்ம அதை ரிசீவ் பண்ணிவிடுவோம், வாங்கி ஓப்பன் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு என்ன கார்டு இருக்கேன்ட்டு நம்ம பேர் இருக்குதோ ஒவ்வொரு டைமில் போடுவாங்க, ஒவ்வொரு டைமில் இருக்காது, அது மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த இயர்லாம் போட்டிருப்பான் கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டு அந்த கார்டு வந்துச்சுன்னொடனே ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு பேங்க் மேனேஜர் என்னமோ ஒருத்தர் பேசுவாருங்க. பேசிட்டு இது மாதிரி உங்கள் பேரை வச்சே கூப்பிடுவார் உங்களை, ரொம்ப சோசியலாக பேசுகிற மாதிரி, கொஞ்சம் தமிழ்லேயும் பேசுவார், இல்லை இல்லை ஹிந்தி கலந்த தமிழில் பேசுவாங்க, நம்மளுக்கு புரிகிற மாதிரி பேசி, இது மாதிரி சார் நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் கார்டு ஆக்டிவ் முடிய போகுது, அதனால் நாங்களே இப்போ எல்லோருக்கும் லைனாக சீன இது படி சீரியல் படி எல்லாேருக்கும் ஒன்று ஒன்று அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த கார்டு வந்துட்டு நீங்கள் வந்துச்சியா கார்டு, நம்ம என்ன ஆர்வ கோளாறுல வந்துச்சு சார். சரி, உங்கள் அதில் ஒரு ஓடிபி வரும் கார்டு வந்துன்னா அந்த ஓடிபி நம்பர் மட்டும் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அந்த கார்டுக்கு ஓடிபி நம்பர்னு அனுப்பிச்சிட்டேன்னு வைங்களேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பரு இல்லை ஆதார் கார்டு போட்டு ஓடிபி நம்பர் போட்டிங்கன்னா நம்ம கதை அவ்வளோதாங்க. அவர் உக்காந்த இடத்துல அவர் சோகா பண்ணுவார், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து இப்போது புதுசாக வர வேண்டிய இது இது அதான். ஓ அதனால் யார்கிட்டையும் நம்ம ஓடிபியும் சொல்லக்கூடாது, நம்ம ஆதார் கார்டு நம்பரும் சொல்லக்கூடாதுங்க. இப்போ புதுசாக வருது இது. இப்போது ஆல்ரெடி முன்ன கூட சொல்லியிருக்கேன், ஆனால் இப்போது இன்னும் ஓவராக ஈஸியாக நிறைய பேருக்கு வருது இது. அதான் விஷயம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, இந்த திருச்சி கதை பாருங்களேன், அந்த என்ஐடி என்ஐடி ஹாஸ்டல், அது லேடிஸ் ஹாஸ்டலுங்க அது. அங்கே வந்து பசங்க ஹாஸ்டலெல்லாம் பசங்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கும்போது முந்தா நாள் என்னமோ அந்த ஒப்பந்த ஊழியர் கான்ட்ராக்ட் பேசிக்கில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறார் போட்டு, அவர் நேராக உள்ளே போயிட்டு அந்த அந்த பொண்ணுங்க ஏதோ படுத்துட்டு தூங்குறா பொழுது ஏதோ ரெஸ்ட்டில் இருக்கும்போது இவர் போய் பா பாலியல் சீண்டல் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, பண்ணிட்டார். அது கன்ஃபார்ம் பண்ணி அந்த பையனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவன் ஃபோட்டோ கூட பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கணும், இவன் தான் தெரிஞ்சு போச்சு. அவனை போட்டு இது பண்ணுறத விட்டு அவனை நம்ம விஐபி மாதிரி எடுத்து ஒரு கட்டம் போட்டு அவனை எடுத்து நிற்க வைக்கிறாங்க. அது எல்லா பசங்களும் போய் க்ளைம் பண்ணுறாங்க அந்த ஹாஸ்டல் வார்டன்கிட்ட. அந்த அம்மா லேடி தான். அந்த அம்மா என்ன சொல்கிறேன்னா, சரி நான் பார்க்குறேன் இல்லை செய்கிறேன்ட்டு கூப்பிட்டு எதனா கண்டிச்சா கூட பரவாயில்ல, எந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுதோ அந்த பொண்ணையே கூப்பிட்டு அவளை பாடி ஷேம் பண்ணுறாங்க. அதாவது அவள் ட்ரெஸ்ஸை பற்றி, அவள் உடம்பை பற்றி ஏதோ இதுக்கு கமெண்ட் அடிச்சுது. அது பசங்களுக்கு இன்னும் சிவியர் ஆகிட்டு எல்லா இடத்துலையும் அந்த காலேஜில் அந்த ஹாஸ்டலில் இருக்கிற பசங்க எல்லாருமே ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாமே கலந்து தர்ணா மாதிரி பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த போலீஸ்லாம் வந்துடுச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வார்டன்கிட்ட பேசின பிறகு அந்த வார்டன் வந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். இதெல்லாம் எந்த மூலை போகிறாங்க, உடனே கூப்பிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணணும், இதெல்லாம் காப்பாற்றக்கூடாது, இவன் தான் தெரிஞ்சிடுச்சு. இப்போ அவர் வந்து என்கொயரி பண்ணாங்கன்னா அது உண்மைதான் தெரிஞ்ச பிறகு அவருக்கு தண்டனை. அவன் இதெல்லாம் எங் எங்கே என்ன நடந்ததில்லை. இதே மாதிரி நிறைய இடத்துல இப்போ நடக்குதுங்க. ஆந்திராவில் நடந்திருக்கு, மெயினாக இப்போ சினிமாலே நடக்குது. சினிமா கதை விடுங்க, ஏன்னா அது வந்து அது வேறு துறை. அது இது வந்து பசங்க படிக்கிறது, நம்ம வீட்டை போ குழந்தைங்க மாதிரி தான் எல்லாம். இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு வா இதுவாக இருக்குது. ஒரு என்ன பண்ணுறது தெரியாமல் நம்ம முழிக்கிற மாதிரி. இதெல்லாம் குயிக் ஆக்ஷன் எடுத்து சிவியராக போடணும். போக்ஸோன்றான், கடைசியில் பார்த்தா ரெண்டு வருஷத்தில் வெளியே வரா மாதிரி இருக்குது. அது மாதிரிலாம் இருக்குது. அதான் கொஞ்சம் பார்க்கணும், அதான் விஷயம். அதே மாதிரி இன்னொன்று வந்துங்க, என்னது ம் ஒரு சின்ன இது, ஒரு பேங்க்கில் வந்து டெய்லி ஒருத்தர் வந்து ஆயரூவா போடுறார். ஒரு பத்தேகால் மணிக்கு பத்தரை மணிக்கு மார்னிங் வந்து போடுறார். சனி ஞாயிறு லீவு, ஒவ்வொரு செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் சாட்டர்டே லீவுன்னா வரமாட்டாருங்க. மற்றபடி எல்லா சனிக்கிழமையும் வருவார். ஞாயிற்று மறுநாள் லீவ் எடுத்து பாருங்க. அப்போ மண்டே வந்து ரெண்டாயிரமாக போடுவார். இப்படியே போடும்போது அந்த பேங்க்லேயே அந்த கேஷியருக்கு ஒரு இதாகுது. இன்னும் டெய்லி அவருடைய அக்கௌண்ட்டு செக் பண்ணால் daily thousand rupees thousand rupees போட்டுனே வர்றார். மண்டே ஆனால் டூ தௌசண்ட் போடுறாரு. சனிக்கிழமை லீவாக இருந்தால் த்ரீ தௌசண்ட் போடுறாரு. அந்த ரொட்டீன் லைஃப் அப்படியே வருது. மந்த்லி ஆனால் தேர்ட்டி தௌசண்ட் கிட்டே வருது. இதை மாதிரி போடுறாரு. சரி, அவர்கிட்ட கேட்குறாங்க, என் மேனேஜர் கேட்குறாரு அந்த கேஷியர்கிட்ட, ஏம்மா நீ அந்த அந்த ஆள் எப்படி போடுறான் ஆயிரரூவா கேட்கக்கூடாதா, என்ன ஆச்சு, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு கேட்கக்கூடாது. ஐயா அவர் பார்த்தாலே சிடு மூஞ்சி மாதிரி இருக்குது, நான் வேறு கேட்டு யாரா எரிஞ்சு விழ போகிறான், நான் கேட்கல சார், நீங்கள் வேணால் கேட்டுங்க அப்படின்ட்டார் அந்த கேஷியர். ஓகேன்னு. அப்புறம் அந்த கேஷியர்கிட்ட, அதான் அந்த பணம் போடுறதுக்கிட்ட மேனேஜர் மூவ் பண்ண பாரு எப்படின்னு கேட்கறதுக்கு பார்க்குறாரு. இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, எப்படி நம்ம போய் டேரெக்டாக கேட்கறது, அதனால் திடீர்னு எரிஞ்சு வந்தானா என் பணம் நான் எப்படி போடுவேன், உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர் ரோட்டில் பார்க்கும்போது இவர் டூ வீலரில் வராரு. அப்போ அந்த பணம் போடுறவர் அங்கே நிற்கிறாரு. இவரே வில்லிங்காக நின்று, என்ன சார் பேங்க்காக போனோன்னு. எப்படி தெரியும்? இல்லை நான் தான் மேனேஜர் அந்த பேங்க்கில், நீங்கள் தான் டெய்லி வரீங்களே, அதான் பார்த்துருக்கேன். என்னன்னு? அதான் ஆயரூவா போட போகிறேன் அப்படின்னா. உடனே அந்த மேனேஜர் அவர்கிட்ட கேட்குறாரு, சரிப்பா நீ எப்படி டெய்லி போகிறீங்க, கோச்சிக்காதீங்க, நான் தெரிஞ்சிக்கலாம் தான் ஒரு ஆசைன்னு. அது உடனே நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு டீட்டெயில் கேட்க, நான் ஒன்றும் வேலையெல்லாம் செய்யலை, பந்தயம் கட்டுவேன், அதில் நான் ஜெயிப்பேன், அந்த ஆயிரரூவா எடுத்து வந்து போட்டுருவேன்.
பந்தயமா டெய்லியா? ஆமாம், டெய்லி ஒரு பந்தயம் கட்டுவேன். என்கிட்ட தோற்றுருவாங்க. தோற்றுட்டா அந்த ஆயரூபா ஆயிரரூவா ஆயிரரூவா தான் பந்தயம் கட்டுவேன். அதுக்கு மேலே ஆசைப்பட மாட்டேன். அந்த ஆயிரரூவா எடுத்து வந்து அதில் போட்டுருவேன் பேங்க்கில், என் அக்கௌண்ட்டில். அப்படியா, என்ன பந்தயம்னா? அதெல்லாம் என்னத்துக்கு உங்களுக்கு? பரவாயில்ல கட்டலாம். சரி, ரெண்டாயிரரூபா பந்தயம் கட்டிக்கோ, ஏன்னா நீ மேனேஜர் ஆகிற, நீ ரெண்டாயிரரூபா பந்தயம் கட்டணும். ஆ ரைட், சரி, என்ன பந்தயம்? ஒன்றும் இல்லை, இப்போ வந்து உன் உடம்பை பற்றி எனக்கு தெரியாது, உன் காலுக்கு முழங்காலுக்கு மேலே பச்சையாக ஒரு மச்சம் இருக்கும். நாளைக்கு பத்தே கால் மணிக்கு உனக்கு அந்த மச்சம் இருக்கும் அப்படின்றாரு. ஏன் இப்போ காலுக்கு என்ன இல்லையே, யாரெல்லாம் இருக்காதுன்னு. பச்சையாக இருக்கும், நீ வேணால் பார், நாளைக்கு பத்தே கால் மணிக்கு உனக்கு இருக்கும், அவ்வளோதான் அப்படின்ட்டு. பந்தயமா? ஆ பந்தயம் டீல், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பந்தயம் கட்டி போயிடுறாங்க. இந்த மேனேஜருக்கு ஒரே பதட்டம், என்னடா இது நம்மளுக்கு அது மாதிரி இல்லையேன்ட்டு இவருக்கே டவுட்டு. போய் அப்பப்போ பார்க்குறாரு, லுங்கி கட்டி இப்போ காலை பார்க்குறாரு, ஏன்னா பச்சையாக மச்சம் வருதா வருதான்னு. அன்றைக்கி ஒம்பது மணிக்கெலாம் பேங்க்குக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அஞ்சு நிமிஷம் ஒரு வாட்டி எப்பப்போ டைம் கிடையாது போயிட்டு பாத்ரூம் போயிட்டு அந்த பச்சை ம மச்சம் வருதா வருதான்னு பார்க்குறாரு, வரல. அப்புறம் அந்த பத்தே கால் மணிக்கு அந்த பந்தயம் கட்டினார் பாரு, ஆயிரரூவா கேஸ், அவர் வரார். வந்தோடனே பேங்க் மேனேஜர் ரெடி ஆகிட்டார். ஆ வரான், ஏமாற போகிறான் அவன். வந்த உடனே அந்த பேங்க்கு மேனேஜர் ரூமில் அந்த கேஷியரும் இருக்கார். வந்தோடனே கேஷியரும் இருக்கார். வந்தோடனே நேராக போயிட்டு பேங்க் மேனேஜர் சொல்கிறார், அவனை பார்த்த உடனே இதுக்கு மேலே ஏன்னா கூட்டம் வரத்துக்குள்ளே நம்ம எப்படி இந்த பந்தயத்தை நம்ம ஜெயிச்சிடணும், கூட்டம் வரத்துக்குள்ளே நம்ம எல்லாம் முடிச்சு இவன்கிட்ட பேசி தெரிச்சுன்ட்டு கடகடன்னு பேண்ட்டை கேட்டு பார் எங்கே இது பச்சை ம மச்சம் அப்படின்ட்டார். உடனே அந்த பேங்க் இவன் ஆயிரரூவா பார்ட்டி சொல்கிறான், பச்சை மச்சம் இல்லையா, சரி இல்லைன்னா விட்டுருங்க, இந்தாங்க ரெண்டாயிரரூவா அப்படின்னு. அப்போ தோத்துட்டியான்னு? இல்லை, இன்றைக்கி நான் ஆயிரரூவா நான் போடுவேன் அக்கௌண்ட்டில். எப்படின்னு ப்ரோக்ராம் பாரு கேஷியரு இவன்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், நாளைக்கு வந்தோடனே பேங்க் மேனேஜர் என்னை பார்த்தோன்னே பேண்ட்டு கேட்டுவார் பாரு அப்படின்னு சொன்னேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிட்டீங்க. அவன் கேஷியர் சொன்னார் கட்ட மாட்டேன்னு சொன்னார். நான் சொன்னேன் கட்டுவார் பாரு என் பேச்சுக்கு, சரி மூவாயிரரூவா பந்தயம்னு அவர்கிட்ட கட்டிட்டேன். அந்த மூவாயிரத்தில் வாங்கி தான் உனக்கு ரெண்டாயிரம் கொடுத்தேன், இந்த ஆயிரரூவா நான் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொல்லிட்டு போய் போட்டு அது போட்டு போயினே. இது சும்மா ஒரு ஜாலிக்காக சொல்கிறேன். இல்லை, இது வந்து அவருடைய ஐடியா, அதான் விஷயம். ஓகே, சும்மா ஏதோ ஒன்று பேசலாம், அவ்வளோ ஜாலியாக தான் எடுத்துக்கோங்க. Okay, bye.